வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. திடீரென பொங்கி எழுந்த உத்தவ் தாக்கரே, அதாவது வந்து அதானி ப்ராஜெக்ட்டுக்கு, தாராவி ப்ராஜெக்ட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பேரணி, அவரும் அவங்க பையன்லாம் கலந்துக்கிட்ட பேரணி. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதில் பேசப்பட்ட வாசகங்கள் எப்படியும் சிவசேனா வந்து ஒரு இடத்துல வந்து போராட்டம் அறிவிக்குதுன்னா எப்படி அறிவிக்குங்கிறது அங்கே இருக்க மக்களுக்கு தெரியும். சிவசேனா அறிவிக்கிற போராட்டம் இப்போ இங்கே வந்து மற்ற கட்சி அறிவிக்கிறத விட பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு அக்ரெசிவாக இருக்கும். அந்த மாதிரியான சிவசேனா தொண்டர்கள். அப்படி ஒரு சிவசேனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பேரணி நடக்குது அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்து இந்த எம்விஏ காம்ப்ளெக்ஸ் அங்கே தான் வந்து அதானியுடைய குரூப்போட ஹெட் ஆஃபீஸ் எம்விஏ காம்ப்ளெக்ஸ் அங்கே தான் முடிக்கிறாங்க. அதாவது சரத்பவார் வீட்டுக்கு போய் அதானி பார்த்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட் இது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எம்விஏ கவர்மெண்ட், போன எம்விஏ கவர்மெண்ட் உத்தவ் தாக்கரே தலைமையில் இருந்த எம்விஏ கவர்மெண்ட்டு இதுக்கு ஒப்புதல் கொடுத்ததுன்னு இப்போ அதானி சொல்லுது. ஆனால் இல்லை அப்படின்ட்டு உத்தவ் தாக்கரே மறுக்கிறார். கோவிட் காலத்தில் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத இந்த அதானி குரூப் நாங்கள் தான் பண்ணோம், இப்போ ஏன் வந்தது, ஒரு லட்சம் கோடி சம்பாதிக்க போகிறாரு மோடியும் அதானியும் அப்படின்னு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ஐநூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டை கட்டுறதுக்காக எங்கள் மக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள், ரொம்ப தூரம் போய் அவங்க வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த தாராவியை சுற்றி கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட தாராவியை சுற்றி மிகப்பெரிய மர்மம் இருக்குதுன்னு காங்கிரஸை சேர்ந்த இப்போதைய அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ வர்ஷா அவங்க சொல்கிறாங்க. கெய்வாட் சொல்கிறாரு, இல்லை இல்லை உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து தப்பு பண்ணுது, சரத்பவாரை விட்டுட்டார் அவர் அப்படின்னு யார் சொல்கிறாங்க, பிஜே பிஜேபி ஆஷ்லிஸ் துவே அவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே மஹிமா ராகுல் ரெண்டு பேரும் பதவி இழந்துட்டாங்க. அதானியை பற்றி கேள்வி கேட்டவுடனே உத்தவ் தாக்கரே திடீர்னு இவ்வளோ வேகமாக கிளம்புறாரு. அடுத்து உத்தவ் தாக்கரேக்கு அடி இருக்கா? இன்றைக்கி மகாராஷ்டிராவில் மூழ்கும் கப்பலாயிடுச்சா பிஜேபி? ஏன்னா வந்து ஒரு பெரிய திட்டத்தை எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா மக்கள் பார்வை அதில் படும். பாருங்கள், மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது, தாராவியை புதுப்பிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அப்போ ஏற்கனவே வந்து சரத்பவார் கட்சிக்காரங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், இது எப்படி வெளியில் சொல்கிறது அப்படின்னு சில பேர் முணுமுணுக்கிறதையும் நம்மளால் கேட்க முடியல. சரத்பவார் வீட்டுக்கு போய் அதானி பார்க்குறாரு. சரத்பவாருக்கு தர்ம சங்கடம், என்ன பண்ணுவார்? உத்தவ் தாக்கரே போர்க்குடி தூக்கிட்டார், ஓட்டு வேணும், அமைதியாயிட்டார். திடீர்னு சரத் சரத்பவார் அமைதியானது அதானி குரூப்புக்கே ஒரு பெரிய அது அதிர்ச்சி. அதான் இங்கே சொல்கிற மாதிரி உங்களுக்கு தான் கேம் விளையாட தெரியுமா, எங்களுக்கும் கேம் விளையாட தெரியும். எப்போ அஜித் பவார் கூட போன ஒரு எம்பியோடைய இடி அந்த கேஸை நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்களோ அப்போவே சரத்பவார் புரிஞ்சுக்கிட்டார், ரைட்டு, அப்போ இன்னும் ஆள் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, அப்புறம் எதுக்கு அதானிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு அமைதியாயிட்டார், முடிஞ்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை பெரும்பாலுமே பத்திரிக்கை எழுதுறதுனா சைலண்ட்டான சரத்பவார், காங்கிரஸும் சைலண்ட் ஆகிடுச்சு. வேகம் எடுத்து கொண்டிருக்கிற உத்த உத்தவுக்கும் பிஜேபியும் அடிச்சுக்குவாங்க. அதான் உத்தவ் சொல்கிறார், ஏற்கனவே சஞ்சய் ராகாவத் மேலே கேஸ் போட்டு உள்ளே வச்சிட்டிங்க, இப்போ யார் மேலே கேஸ் போட போகிறீங்க, ரெடி, எதுக்கு ரெடி, வரக்கூடிய தேர்தலை உங்களை அட்ரஸ் இல்லாமல் ஆக்குவாங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், என்ன நடக்குது.
தாராவி PROJECT வந்து அதானியுடைய கனவு திட்டம். எப்படியும் அதை பிடிச்சிடணுங்கிறதுக்காக மோடி அவர்களுக்கு, மோடி அதானி ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அதானி என்ன பண்ணுறாரு, எம்விஏவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. எம்விஏனா ஏற்கனவே உத்தவ் தாக்கரே. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்த ப்ராஜெக்ட் அமையலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு அவர் சொல்கிற காரணம், அப்போ கோவிட் டைம், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த அளவுக்கு செயல்படுத்த முடியாது, எங்களுக்கு மற்ற மற்ற வேலை இருந்தது, அதனால் இந்த ப்ராஜெக்ட் சொன்னோம், அது கூட ஃபுல்லாலாம் முடியல. இப்போ ஏன் அதானிக்கு கொடுக்குறீங்க, நம்ம நடத்தலாமே. பிடிடி சாவ்லாஸ், அதுதான் இந்தியாவிலேயே பெரிய கட்டுமான அமைப்பு அரசாங்கத்தோடது, பிபிடி சாவ்லாஸ். அந்த அமைப்புகிட்டே கொடுக்கலாமே, நம்ம கவர்மெண்ட்டே கட்டி கொடுக்கலாமே, எதுக்கு தனியார்கிட்ட கொடுக்குறீங்க, அவங்க பத்து ரூபா சம்பாதிப்பாங்களே, தனியார்கிட்ட கொடுக்க வேணாம், தனியாக கட்டுவோம் அப்படிங்கிறது இப்போ உத்தவ் தாக்கருடைய பேச்சு. தொடர்ந்து தாராவியில் வந்து அதானி அவர்கள் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதே மிகப்பெரிய ஒரு மோசடி. இதில் ஒரு லட்சம் கோடியை விடுங்க, அந்த இடத்துல, அதாவது அந்த எந்த இடத்துல இந்த மாதிரி புனரமைக்கிறாரோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம், அதாவது நானூறு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துல கிட்டத்தட்ட பெரும்பாலும், அதாவதுனா பாதிக்கு பாதி அதானி அந்த இடத்துல விலை கொடுத்து வாங்கி அங்கே பெரிய பெரிய நிறுவனங்களை தொடங்க போகிறார். ஆன் ரோட்டில், உள்ளுக்குள்ளே தான் மக்கள் இருப்பாங்க, ஆன் ரோடு. இப்போ எளிமையாக புரிஞ்சுக்கலாம், ஒரு ரோடு இருக்கும், இங்கே இங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு இருக்கும். இந்த வீட்டுக்கு அதிக ரேட்டுங்க, பத்து லட்ச ரூபானா அந்த வீட்டுக்கு அவ்வளோ ரேட் இருக்காது, ஒரு லட்ச ரூபா. அந்த பத்து லட்ச ரூபா இந்த வீடு வீட்டில் அவர் வாங்கிடுறது, மெயின் ரோடு ஃபுல்லாக விருதாக போயிடும், உள்ளே இருக்கவங்க தான் மக்கள். அப்போ ஒரு இது வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய மோசடியை அரங்கேற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு குற்றச்சாட்டு. இதில் மிக மிக முக்கியமாக ஒன்றே ஒன்று தான், அதானி அந்த ப்ராஜெக்டுக்காக சரத்பவார் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு, அவரும் ஓகே சொல்கிறாரு, எல்லாரும் ஓகே சொன்னோடனே திடீர்னு இன்றைக்கி சிவசேனா ஏன் இவ்வளோ கோவப்படுதுன்னு பார்க்கும்போது ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, இதுதான் சரியான நேரம், எலெக்ஷன் கேம்பெயின் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவோம் வேலையன்னு உத்தவ ஆரம்பிச்சிட்டார், பற்ற வச்சிட்டார் மேட்ருக்கு. அப்புறம் ஏற்கனவே மராத்தி இடஒதுக்கீடு, இந்த ரெண்டு மேட்டரில் கவர்மெண்ட்டை சிதறடிக்கணும். மூணாவது, இதுக்கு வந்து சரத்பவார் துணை வேணும். சரத்பவார் எப்படி வருவார்? ஏற்கனவே அதானி போய் அவர் வீட்டில் பார்த்துட்டார். அப்போ சரத்பவார் பிரச்சனை பண்ணுவார். அப்போ சரத்பவார் எப்போ கோபமாகறாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்போ கோபமாகறாரு? ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அஜித் பவார் கூட போன எம்பி, சரத்பவார்கிட்டருந்து அஜித் பவார் பிரிஞ்சு போன அதில் இருக்கக்கூடிய எம்பியோடைய இடி கேஸை வந்து பிஜேபி ரத்து பண்ணுது. இது சரத்பவார் எதிர்பார்க்கல. அவர் இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா, பாருங்கள், இடியை ரத்து பண்ணிட்டோம், மிஞ்ச கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற கூடிய சரத்பவார் கூட இருக்கவங்க எங்ககிட்ட வாங்க, இடி கேஸ் ரத்தாயிரும்னு கூப்பிட்றாங்க. தான் கட்சிக்கே உழ வைக்கிறாரு. அஜித் பவார் போனது கூட பிரச்சனை இல்லை, பிஜேபி தேவையில்லாமல் நான் தன்னை டார்கெட் பண்ணுது, நம்ம தான் இவங்களை ஒன்றுமே பண்ணலையே, ஏன்னா அதுக்கப்புறம் கூட மோடியோட ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிட்டோமே, ஆட்டை கடிச்சு மட்டை கடிச்சு நம்ம மேலே கை வைக்கிறாரு. அவர் வந்து ஏக்நாத் ஷிண்டே கூட இருக்க யாருக்காவது ஒருத்தருக்கு பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளை ஏன் தேவையில்லாமல் சீன்றாரு. அப்போ பிஜேபியும் சிவசேனாவும் என்றைக்குனாலும் சேர்ந்துக்கும், நம்மளை கை விட்டுற பார்க்குற டபுள் கேம் விளையாடுறாங்களா பிஜேபி நினச்சி அவர் சைலண்ட் ஆகிட்டார்.
இப்போ என்ன சிக்கலாச்சு? உத்தவ் தாக்கரே கரெக்டாக மேட்ரு, அது சரத்பவார் கோவமாக இருக்க நேரம் பார்த்து ரேலியை பார்க்குறாரு. உத்தவ் இதில் என்ன சரத்பவார் ஒன்றுமே சொல்லியே, ஏங்க உங்கள் வீட்டில் தாங்க வந்து பார்த்தாங்க, சரத்பவார் வீட்டில் தானே போய் பார்த்தாரு அது அதானி, ஒன்றுமே சொல்லியே அவர். இப்போ என்ன நடக்குது? இதில் வந்து கரெக்டாக காங்கிரஸ் உள்ளே வருது. வர்ஷா அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவர் சொல்கிறாங்க, சார் ஒரு லட்சம் கோடி இதில் சம்பாதிக்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட் நடக்க முடியாது, இந்த ப்ராஜெக்ட் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, ஒரே ஒரு அதானி மோடி அப்படிங்கிற ரெண்டு பேருக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து நடத்தப்படுது அப்படின்னு அவங்க ஒரு போர்க்கொடி தூக்குறாங்க. கூடவே இன்னொருத்தர் கைவாக் அவரும் வர்றாரு. ஆமாங்க பாருங்க, இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன்லாம் கூப்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீமசேனா அந்த அமைப்பு, அது கொஞ்சம் பெரிய அமைப்பு, அந்த அமைப்பு உள்ளே வருது ஃபோர்ஸாக. இப்படி ஒட்டுமொத்த கம்யூனிஸ்ட்டு, ஆம் ஆத்மி எல்லாம் வந்துட்டாங்க. ஆம் ஆத்மியெல்லாம் கொடி பிடிச்சா எப்படி பிடிப்பாங்கன்னு தெரியும், ஏற்கனவே டெல்லியில் வேறு அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, எல்லாம் ஒரே சேர வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தர் கேட்குற பதிலை வந்து இன்றைக்கி அதானியால் தாங்க முடியல. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய எம்விஏ காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அந்த காம்ப்ளெக்ஸுக்கு பின்னாடி இவ்வளோ மக்கள், ஒரு நாள் கூடினா பரவாயில்ல, தொடர்ந்து இதேமாதிரி ரேலி வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் எப்படி தாக்கு பிடிப்பீங்க? மேலே ஆட்டம் காண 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 இனிமேல் வேக வேகமாக நடக்கும். அதான் சொல்கிற மாதிரி எல்லாம் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, அதானி ஒரு பெரிய கட்டிங் உத்தவ கிட்ட கொடுத்தா கம்முன்னு ஆயிடுவார். எலெக்ஷனுக்கு பணம் வேணும்ல, அதாவது மோடி வந்து அதானிக்கு மட்டும்தான், அதானி வந்து மோடிக்கு மட்டும்தான் பணம் தருவாரா, உத்தவுக்கு தரமாட்டாரா? இப்படி பண்ணால் தருவார்ல. அதாவது மகாராஷ்டிராவில் நீங்கள் அதானி அவர்கள் பணத்தை வச்சு எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ அதானி கொடுக்குறாரு அதே பணத்தை எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் கம்முன்னு ஆயிரும்னு உத்தவ் சொல்கிறாரு. ஏன்னா அவரும் ஜெயிக்கணும்ல, எல்லாம் தேர்தல் அரசியல் தானே, ஒன்றா பணத்தை கொடு இல்லைனா ப்ராஜெக்டை நிறுத்து. இப்போ அந்த அளவுக்கு ப பணத்தை வந்து அதானி கொடுத்தாருன்னா மோடிக்கு பெரிய டஃப் ஆகும், பணம் வந்துடுது இல்லை. இப்போ என்ன பிரச்சனை, பணம் கொடுக்குறதுலாம் கூட பிரச்சனை இல்லையா, உத்தவுக்கு போய் பணம் கொடுத்துட்டு அவர் வந்து எழுத்து அடிப்பார், என்ன பண்ணுறது, சும்மாவே அடிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தை டக்குன்னு பிஜேபி உள்ளே வருது. அதாவது நடந்துட்டு இருக்கிறது ஷிண்டேயோட ஆட்சி, டக்குன்னு பிஜேபி உள்ளே வருது. பிஜேபி ஆஷிஷ் ஷெல்டர் அவர் வர்றார், சூப்பராக நடக்குதுங்க ப்ராஜெக்ட்டு, ஒன்றுமே தப்பே இல்லை, தேவையில்லாமல் கிளப்புறாங்க. ரொம்ப தெளிவாக உத்தவ் கேட்குறதா, நாங்கள் வந்து சைன் பண்ணிட்டோம் உத்தவ் இதில் நம்ம வேறு என்னது இந்த ப்ராஜெக்ட்லனா காட்டதை, நான் சைன் பண்ணது காட்டு, சைன் பண்ணலையாம் கடைசியாக காட்டு, அதனால் சைன் பண்ணல இவ்வளோ சவுண்டு விட்றாரு. இல்லை இன்னொரு தகவல் என்னென்னா, ஏன் இல்லைங்க ஏற்கனவே அதானிகிட்டேருந்து ஒரு கட்டிங் வாங்கிட்டாருங்க உத்தவ், அது இப்போ மறைச்சிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை கட்டிங் கேட்குறாங்கன்னு சொல்ல முடியுது. மறுபடியும் அங்கே இருக்க உள்ளூர் உள்ளவர் சொன்னாங்க, இப்போ நிறையா பணம் வச்சிருக்கேல்ல கொடு அப்படிங்கிற மாதிரி அதானி எல்லாத்தையும் இந்த அதாவது என்னென்னா நிறையா ஸ்டேட்டில் போய் நிறையா விஷயங்கள் இப்போ கூட மா நம்ம மேற்கு வங்காளத்தில் ப்ராஜெக்ட் பண்ணுறாரு, இங்கே தமிழ்நாட்டை கூட பண்ணிகிட்டு இருக்காரு, மத்திய பிரதேசத்தில் பண்ணுறாரு. இப்படி எல்லா ஊர்லேயும் பண்ணுறாருனாலும் மகாராஷ்டிராவோட அட்டாக் அவரால் தாங்க முடியல. ஒரு பக்கம் சரத்பவார் கட்டிங் கொடுத்து அவர் அமைதிப்படுத்தினா, உத்தவ் தாக்கரேயும் கொடுத்துட்டா, திடீர்னு ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தர் ஆஃப் ஆகிட்டார் ஒருத்தர் கிளம்புறாருன்னா அதானி என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் சொல்கிறாங்க, மகிமா மைத்தாவையும் ராகுலையும் செக் வச்சிட்டீங்க பிஜேபி, ஏன் உத்தவ் தாக்கரே மேலே செக் வைக்க முடியல? வச்சு தான் பாருங்களேன். உத்தவ் மேலே செக் வச்சா என்ன ஆகுங்கிறது மோடி அவர்களுக்கு தெரியும். நாற்பத்தாறு தொகுதி இருக்குது. உத்தவ் மேலே கை வச்சிங்கன்னா அது வீணாக போயிருங்கிறது அவருக்கு தெரிஞ்சதுனால தான் அமைதி கேட்குறாரு. ஆர்எஸ்எஸும் அமைதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போதைக்கு மோடிக்கு பகிரங்க எச்சரிக்கையை விடுத்த உத்தவ்னு சொன்ன மிகையில் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.